Introducing the all-new Italiano range of pizza. Pizza Ultimo!
Pizza Hut.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்களின் எதிர்ப்பு நடவடிக்கையை கலைப்பதற்கு போலீசார் இன்று பகல் நடவடிக்கை எடுத்தனர். இதன்போது காயமடைந்த 20 மாணவர்கள் பலாங்கொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் மேலும் 6 மாணவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர்.
சக மாணவர்கள் சிலருக்கு வகுப்பு தடை விதிக்க பல்கலைக்கழக நிர்வாகம் மேற்கொண்ட தீர்மானத்தை கண்டித்து பதுளை கொழும்பு வீதியை பம்பகிண்ண பகுதியில் மறித்து பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று முற்பகல் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதனால் இன்று பகல் அந்த வீதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. அங்கு வருகை தந்த போலீசார் மாணவர்களை கலைந்து செல்லுமாறு அறிவித்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். இருப்பினும் அதனை பொருட்படுத்தாது அவர்கள் தொடர்ந்து வீதியில் கூடியிருந்ததால் போலீசார் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர். இதேவேளை எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட மாணவர்களை கலைப்பதற்கு சென்ற போலீஸ் உத்தியோகத்தர்களில் 12 பேர் காயமடைந்தனர். அவர்களில் ரத்தினபுரி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் பலாங்கொடை உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஆகியோரும் அடங்குவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவிக்கிறது. சக மாணவர்கள் நால்வருக்கு 8 மாத வகுப்பு தடை விதிக்கப்பட்டமை, சக மாணவனின் மாணவன் என்ற நிலை தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டமை ஆகியவற்றுக்கு எதிராக கடந்த 28ஆம் தேதி சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்கள் நால்வர் பல்கலைக்கழகத்திற்கு அருகில் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தனர். உண்ணாவிரதத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் நால்வரின் உடல்நிலை மோசமடைந்ததால் இன்று காலை அவர்களை பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு ஏனைய மாணவர்கள் நடவடிக்கை எடுத்தனர். அதனை அடுத்து பதுளை கொழும்பு வீதியை மறித்து பல்கலைக்கழக மாணவர்கள் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர்.